ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி வந்து வெண்டங்காய் புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். தேவையான பொருள் பார்த்தலாம். வெண்டங்காய், பூண்டு, வெங்காயம், மூணு பெரிய சைஸ் தக்காளி, புளி, கடல தேங்காய் அரைச்ச விழுது. இப்போ வந்து கடாய் வச்சுக்கலாம். கடாய் வந்து நல்லா சூடானோடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட்டானோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டங்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காயில் இருக்கிற பிசுபிசுப்பு தன்மை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். இல்லைன்னா வெண்டைக்காயில் இருக்கிற பிசுபிசுப்பு தன்மை குழம்போடு சேர்ந்தா குழம்பு ஒரு மாதிரி வளவளப்பு தன்மையாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து தனியாக எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காவை மட்டும் தனியாக வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், வெண்டைக்காயில் இருக்கிற பிசுபிசுப்பு தன்மையெல்லாம் போயிடுச்சு. இதை எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு வேற ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானோடனே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருந்த மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா சுருண்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காய் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து சூடாக இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டிலேயே எடுத்து போட்டுக்கிறேன்.
வெண்டங்காய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து அப்படியே பொரியலாக இப்போ வேணும்னா இது கூட மிளகாத்தூள் மஞ்சத்தூள் சேர்த்து அப்படியே தேங்காய் துருவல் போட்டிங்கன்னா பொரியலாக கிடச்சிரும். நான் வந்து குழம்பா தான் வைக்க போகிறேன். இப்போ வந்து உப்பு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாய் தூளும் போட்டுக்கலாம். இது வந்து வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள். நான் வந்து கடையிலலாம் எந்த தூளும் வாங்கிக்கிறது இல்லை. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி வெண்டைக்காயை நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து கரைச்சி வச்சதை புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா வந்து கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் கடல பேஸ்ட் அதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு தேவையான வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு கூட போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அடிபொலியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.